சேகர் அம்மாக்கு ராத்திரியிலேருந்து ஒரே ஒரு கவலை தான், இப்படி தன்னோட பையன் ராம்பாபு தினமும் குடிச்சிட்டு வரானே, ஏன் இவன் இப்படி இருக்கான்னுட்டு வருத்தப்பட்டாங்க. மருமக ராதிகாவும் கஷ்டப்படுறான்னு யோசிச்சாங்க. அப்பதான் ராம்பாபு எந்திரிச்சாரு.
ராதிகா, ராதிகா, எங்க இருக்க நீனு?
என்னங்க என்னங்க ஆச்சு சொல்லுங்கங்க
காலையில நான் எந்திரிச்சு இவ்வளவு நேரம் ஆகுது, எனக்கு இன்னும் ஒரு டீ கூட வரல. இந்த வீட்டுல கொஞ்சமாவது யாருக்காவது பொறுப்பு இருக்கா? எல்லாம் உங்க இஷ்டப்படி இருக்கீங்க, என்ன கவனிக்க யாரும் இல்ல. என் அம்மாக்கு கூட என் மேல அக்கறையே வர வர இல்ல
அப்படின்னு ராம்பாபு சொன்னதுக்கு சேகரம்மாக்கு பயங்கர கோவம் வந்தது. அவங்க உடனே பலார்னு ஒரு அறை அரைஞ்சாங்க ராம்பாபுவை. அவங்க சொன்னாங்க, ஏண்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? தினமும் இப்படி குடிச்சிட்டே வரியேடா. உன்னை நம்பி ஒரு பொண்ணை வேற நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் உனக்கு. பாவம் ராதிகா, எவ்வளோதான் உன்னை அனுசரிச்சுட்டு போவா. அவ நிலைமையை யோசிச்சு பாத்தியா? வந்தவளை நல்லபடியா பார்த்துக்கணுன்ற அக்கறை இருக்கா உனக்கு? எவ்வளோதான் நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது. திருந்துடா. எதுக்குடா இப்படி குடிச்சிட்டு வந்து எங்க உயிரை எடுக்கிற? வாழ்க்கைய உருப்படுற வழியை பாரு.
அம்மா, ஆமாமா, நான் திருந்தணும், நான் உருப்படணும். இப்ப பாருமா, குளிச்சிட்டு வந்து நான் எப்படி உருப்பட போறேன், திருந்த போறேன்னுட்டு நீ சொன்னோன்னு எனக்கு புத்தி வந்துருச்சுமா. குளிச்சிட்டு வந்து நான் கண்டிப்பா திருந்துறேன், கண்டிப்பா உருப்படுறேம்மா, பாத்துக்கிட்டே இருமா, கண்டிப்பா மாறுவேம்மா.
அது என்னடா குளிச்சுட்டு வந்தோன்னே மாறுவேன்னு சொல்ற? ஆ, உன் பேச்செல்லாம் தண்ணியில தாண்டா எழுதி வைக்கணும். நீ திருந்தவே மாட்ட. அம்மாடி ராதிகா, ராத்திரி மீந்து போன சாதம் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து இவனுக்கு போடு, அதை சாப்பிட்டோம் இவன். ம் சரிங்க அத்தை அப்படின்னு ராதிகா போய் கிச்சன்லேருந்து நேற்று இருந்த சாதத்தை எடுத்துகிட்டு வந்து சூடு பண்ணி ராம்பாபுக்கு பரிமாறுறா. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு ராம்பாபு. ராம்பாபு இப்படி உருப்படாமல் இருக்கிறத பார்த்து சேகரம்மாக்கு பயங்கரமாக கவலையாக இருந்தது. அவங்க அம்மா வருத்தப்படுறதை பார்த்த ராம்பாபு,
அம்மா, ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க? கண்ணுல ஏதாவது காரப்பொடி போட்டுட்டாளா என்ன உன் மருமக? இப்படி அழறியே, சொல்லுமா, நான் ஏதாவது டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போட்டுமா உன்ன? எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க?
ஏங்க போதும் நிப்பாட்டுங்க, சும்மா அத்தையே ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நானும் இந்த மாதிரி உங்ககிட்ட அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்கு. எப்போங்க நீங்கள் திருந்துவீங்க? ஏன் இப்படி குடிக்கிறீங்க? குடிக்காம இருங்கங்க, வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க.
அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா? மாமியாரும் மருமகளும் அட்வைஸ் மேல அட்வைஸா பண்ணுவீங்க. எப்ப பார்த்தாலும் குடிக்காத குடிக்காதன்னு. எனக்கு என்னவோ தோணுச்சு, அதனால குடிச்சேன். வேலை இருந்தா நான் ஏன் வேலைக்கு போகாம இருக்க போறேன்? எல்லாம் எனக்கும் தெரியும், நீங்க சொல்லிதான் நான் கேட்கணும்னு அவசியம் இல்ல
அப்படின்னு ராம்பாபு பேசும்போது சேகரம்மாவும் ராதிகாவும் கோவமா அவனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சேகரம்மா,
அம்மாடி ராதிகா, இவன் என்ன சொன்னாலும் மாற மாட்டான், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் வா.
அதுக்கப்புறமா ராதிகாவும் சேகரம்மாவும் வீட்டிலேருந்து விவசாய வேலை இல்லை தோட்ட வேலை பார்க்கறதுக்கு வெளியே போனாங்க. அங்கிருந்த அந்த நிலத்தோட தோட்டத்தோட ஓனர் அவங்க கிட்ட இப்படி சொன்னார். அவரு சேகரம்மா மேலே கொஞ்சம் கோவமா இருந்தார்.
இங்க பாரு சேகர் அம்மா, தினமும் வரீங்க, அப்படியே போறீங்க, பாதி பாதி வேலையா முடிச்சிட்டு போறீங்க, பாதி நாள் வரதும் இல்ல. ஒழுங்கா வந்தாதான் என்னால கூலிக்கு சம்பளத்தை தர முடியுமா? நீங்க பாட்டுக்கு அப்பப்ப வரத்துக்கெல்லாம் முடியாது.
ஐயா, எங்கள் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை, அதனால தான் எங்களால் சரியாக வர முடியல. இதோ பாருங்க, இன்னைக்கு என் மருமகளையும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் எல்லா வேலையும் முடிச்சிடுறோம். கண்டிப்பாக நம்புங்க, சீக்கிரமாக முடிச்சிடுறோம் ஐயா.
ஆ சரி சரி, ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா வேலையை பாருங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வராமையும் பாத்துக்கோங்க. என்ன தொந்தரவு பண்ணாம இருந்தா சரி.
சரிங்க ஐயா. அதுக்கப்புறம் ஓனர் சொன்ன மாதிரி ஒரு சாக்கு பையில தோட்டத்தில் இருந்த மாங்காய் எல்லாத்தையும் பறித்து அதில் வச்சுட்டு இருந்தாங்க மாமியாரும் மருமகளும். கொஞ்ச நேரம் கழிச்சு சேகர் அம்மாவுக்கு வேலை செய்ய முடியல, கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அப்போ அவங்க, அம்மாடி ராதிகா ராதிகா, என்னவோ தலை சுத்துற மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் சொருகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா எனக்கு. ஐயோ அத்தை, இப்போ எந்த வேலையும் செய்யாதீங்க, அப்படியே உட்காருங்க, தண்ணி குடிங்க அத்தை. ராதிகா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் சேகர் அம்மாவும் அந்த தண்ணியை குடிச்சாங்க. ராதிகா அவங்க கிட்ட இப்படி சொன்னா, அத்தை உங்க நிலைமை யாருக்கும் இப்படி வரக்கூடாது அத்தை. நீங்கள் எவ்வளோ சிரமப்படுறீங்க, உங்கள் பையன் நம்மளை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும், நம்ம இப்படி கஷ்டப்படுறோம்னு அவருக்கு தெரியணும் அத்தை. ஐயோ வா ராதிகா, மறுபடியும் போய் வேலை பார்த்துடலாம். இவர் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறத பார்த்தோன்னா எஜமா திட்டுவார். அத்தை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் உட்காருங்க, நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ராதிகா அவங்க அத்தையை உட்கார வச்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் அவளே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்க அத்தை ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. ராதிகா அவங்க வேலையும் சேர்த்து பண்ணதுனால ரொம்ப டயர்டாயிட்டா சாயந்தரத்துக்குள்ள. ஆனா எல்லா வேலையும் முடிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு எஜமானங்க வந்தார். அவங்க கிட்ட,
ஆ பரவாயில்லம்மா, இன்னைக்கு ரெண்டு பேரும் நல்லா வேலை பார்த்திருக்கீங்களே, எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, சூப்பரா முடிச்சிருக்கீங்க. இதே மாதிரி தினமும் வேலை பார்த்துட்டீங்கன்னா சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி சரிம்மா, நீங்க கூட கொஞ்சம் மாங்காவை வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. நானும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆமாடி ராதிகா, நீ கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போமா மாங்காவை, நான் பாத்துக்கிறேன் மத்ததெல்லாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி, எடுத்துட்டு போறேன். அதுக்கப்புறம் சேகர் அம்மாவும் ராதிகாவும் அவங்க ஓனர் கொடுத்த மாங்காய் அப்புறம் கூலி காசு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க வீட்டுக்கு. கொஞ்சம் மல்லிகை சாமான் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அந்த காசில் மல்லிகை சாமான் வாங்கி மீதியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தா ராதிகா. அப்படியே ராத்திரி ஆச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. அவ காசை டப்பாவில் போட்டிருந்தால பார்த்தா அது காணோம். ராம்பாபு அங்கே நின்றுட்டு இருந்தாரு. அப்போ ராதிகாக்கு பயங்கரமாக கோவமும் வந்தது. அவளுக்கு தெரிஞ்சிருச்சு அவளோட கணவர் தான் டப்பால இருந்த காசை எடுத்தாரு. ஏங்க இப்படி இருக்கீங்க? கஷ்டப்பட்டு நேற்று தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த காசை சம்பாரிச்சிட்டு வந்தோம். இப்படி பெண்கள் சம்பாதிக்கிறத திருடுறீங்களே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நீ திட்டுறதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். நான் நல்லா இப்படிதான் இருப்பேன். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த ஒயின் ஷாப் ஓனர் கடையை எப்படி நடத்துவான்? அவனுக்காகவாது நான் இருக்க தேவையில்ல.
அம்மாடி ராதிகா, இவன் திருந்தவே மாட்டான். இவன் எப்படியோ போறான். உன்னை பெத்ததுக்கு நான் அனுபவிக்கணும். ராதிகா, மத்தியானம் சமைச்சிட்டியாமா சாப்பிட்றதுக்கு? என்ன சமைச்சிருக்க?
ஆ அத்தை, சமைச்சிட்டேன். மசாலா குழம்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை, உங்களுக்கு பிடிக்கும். அப்படியா, மசாலா குழம்பா? சரி சரி இருக்கட்டும். சரி வா, வேலைக்கு கிளம்பலாம் வாமா அப்படின்னுட்டு ராதிகாவும் சேகர் அம்மாவும் சேர்ந்து தோட்டத்துக்கு போனாங்க. அங்கே எல்லா சாக்கு மூட்டையிலையும் மாங்காய் எல்லாம் இருந்தது. ராதிகா சமைச்ச அந்த மாங்காய் மசாலா குழம்ப சாப்பிட்டே ஆகணும்னுட்டு நினச்சாங்க சேகர் அம்மா. உடனே மத்தியானம் ஆனதும் அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதை ருசி பார்த்து சேகரம்மா ராதிகா கிட்ட இப்படி சொன்னாங்க. அடடா ராதிகா, நீ வச்சிருக்க இந்த மாங்காய் மசாலா குழம்பு சூப்பரா இருக்குமா, டேஸ்ட்டு செமையா இருக்கு. இவ்வளோ அற்புதமா எப்படிமா செஞ்ச ராதிகா? நிஜமாவா அத்தை? ஆமாம்மா, சூப்பரா இருக்கு. அப்படி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் அந்த தோட்டத்தோட ஓனர் அங்கே வந்தார். அவர் அதோட ஸ்மெல்லை பார்த்தே ரொம்ப ரொம்ப அவங்கள புகழ்ந்தார். அவருக்கு டேஸ்ட் பண்ண கொஞ்சம் மசாலா மாங்காவை கொடுத்தாங்க.
அடடடடா, ருசி ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப வரைக்கும் மாங்காய் ஊறுகாய் தான் ஃபேமஸ். இந்த மாங்காய் தொக்கு கிரேவிலாம் உன்னாலதான் ஃபேமஸ் ஆக போகுது போல இருக்கு. ஏமா பேசாம இதையே பண்ணி நீ விற்க வேண்டியதானே? ஒரு வருமானத்தை பார்த்தா மாதிரி இருக்கும் உனக்கும். நல்லா இருக்குமா?
சார், இதையே வியாபாரமா பண்ணா காசு வருமா சார்?
ஆமாமா, கண்டிப்பா லாபமா வரும். நல்லா வியாபாரம் பண்ணு, காசு நிறைய வரும். நான் உனக்கு உதவி செய்யறேன். என் மாங்காவை எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணு. அதுல ஒரு பங்கா எனக்கு கூட, நீயும் சிலதை வச்சுக்கோ. நல்லா முன்னேறி வாமா. பெண்கள் முன்னேறது நாட்டுக்கு நல்லதுதான். நல்லபடியா வருவ பாரு. ஏன்னா இது டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆஹா சார், எவ்வளோ நல்ல அவகாசம் கொடுக்குறீங்க நீங்கள். ராதிகா, சார் சொல்கிற மாதிரி கேட்டுக்கோ. இன்னைக்கே ஆரம்பி, தாமதிக்காம ஆரம்பி, கண்டிப்பாக முன்னேறுவோம். ஆ சரிங்க அத்தை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அதே மாதிரி மசாலா மாங்காவை தயார் பண்ணா ராதிகா. அதை பண்ணி ஒரு ஃபுல் டப்பாவில் பண்ணி வச்சுருந்தா. அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் அங்கேருந்த ஒரு தள்ளு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த ஓனர் விற்று ஆரம்பித்தார். நல்லா லாபம் வந்தது. சீக்கிரமாக எல்லா மசாலா மாங்காவும் காலி ஆயிடுச்சு. அன்னைக்கு சேலான எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு அந்த ஓனர் ராதிகாவையும் அவ மாமியாரையும் பார்க்க வந்தார்.
ராதிகா, சேகரம்மா, நீங்க பண்ண அந்த மசாலா மாங்காய் சூப்பரா வியாபாரம் ஆச்சு. நல்ல லாபத்தை கொடுத்திருக்கு. மூணு மடங்கு லாபம் வந்திருக்கு. உன் மருமக பண்ண அந்த மசாலா மாங்காக்கு தெரியுமா? என் பங்கையும் எடுத்துக்கிட்டு உங்க பங்கையும் நான் தரேன். இப்படியே தினமும் பண்ணா நல்ல முன்னேற்றம் வருமா. நானே இவ்ளோ வரும்னு எதிர்பார்க்கலமா. நல்லா இருக்கு.
அப்படியா சார்? சந்தோஷம் சார், சந்தோஷம்.
ஆமாமா, இந்த லாபத்துல பாதி உனக்கு பாதி எனக்குன்னு பிரிச்சிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி எல்லாம் இருக்கட்டுமா. எப்படி சீக்கிரமா முன்னேறணும்ன்ற வழிய பாரு. உனக்கு செய்யறதுக்கு ஆள் பத்தலனா யாராவது வேலைக்கு எடுத்துக்கோ. நிறைய பெரிய ப்ரொடக்ஷன் மாதிரி பண்ணு. இத பெரிய லெவல்ல பண்ணாதான் முன்னேற முடியும். நிறைய பேருக்கு இதை வியாபாரம் பண்ணாதான் நம்ம நிறைய காசு பார்க்க முடியும். சீக்கிரம் வேலையை முடி.
அந்த ஓனரே இவங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்தாரு. அவர் கொஞ்சம் லாபம் எடுத்துட்டு மீதி அவங்களுக்கே கொடுத்தாரு. ராதிகாவும் சேகர் அம்மாவும் சொந்தமாக இப்போ வியாபாரம் பண்ணுறாங்க மசாலா மேங்கோ. இது இப்போ ஃபேமஸ் ஆகி ராதிகா அந்த ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆனா நல்ல லாபம் வந்தது. ஓனர் அவங்களுக்கு தனியாகவே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இப்படி நல்லா வியாபாரம் பண்ணி லாபம் வந்ததில் பணக்காரங்களா மாறினாங்க. வீடெல்லாம் கட்டினா ராதிகா. இப்படி தன்னோட மனைவி ஜெயிச்சதை நினச்சி அவளோட கணவரும் மாற ஆரம்பிச்சாரு. ராம்பாபு ராதிகா கிட்ட,
என்ன மன்னிச்சிரு ராதிகா, இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேன். உன்னோட வெற்றியை பார்த்து எனக்கே ஏதாவது சாதிக்கணும்னு தோணுது. உன் கூடவே நான் வேலை பார்க்கிறேன் ராதிகா.
அப்பா, என் பையன் திருந்திட்டான், இப்பவாது திருந்தினியேப்பா, நல்லபடியா உருப்படுப்பா, அது போதும் எங்களுக்கு. எங்க ரொம்ப சந்தோஷங்க, நீங்க இந்த வார்த்தையை சொல்லணும் தான் நான் எதிர்பார்த்தேன், இது போதும். அன்னிலிருந்து ராம்பாபுவும் ராதிகா சேகர் அம்மாவோட சேர்ந்து அந்த மசாலா மேங்கோ பிஸ்னஸை பண்ண ஆரம்பிச்சாரு. அவங்களுக்கு உதவியாக இருந்தார். அந்த தோட்டத்தோட எஜமான் கூட இவங்களோட வெற்றியை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவங்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுத்தாரு. இப்படி ராதிகாவோட மசாலா மேங்கோ பிஸ்னஸ் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. மருமகளை நினச்சி பெருமைப்பட்டாங்க மாமியார். நந்தவனபுரோன்ற கிராமத்தில் ரம்யா, சுஷ்மிதா அப்படின்னு ரெண்டு மருமகளுங்க இருந்தாங்க. எப்போ பாரு தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும். ரம்யா பணக்கார வீட்டு பொண்ணு, பணத்தோட வந்தா இந்த வீட்டுக்கு. ஆனால் சுஷ்மிதா ரொம்ப ஏழ்மையான வீட்டை சேர்ந்த பொண்ணு. ஒரு நாளைக்கு, ஏந்த உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு அந்த சுஷ்மிதாவை எனக்கு போட்டியா ரெண்டாவது மருமகளை ஆக்குனீங்க. ஆனால் அவளை வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியல தெரியுமா, தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. அப்பப்பப்பா முடியல த. ஆ, உங்க ரெண்டு பேருக்கும் என்னைக்கு தான் ஆகியிருக்கு, தினமும் சண்டை போட்டுக்கிறீங்க. யாராவது பொறுத்தராவது விட்டு கொடுத்துட்டு போறீங்களா? நீ விட்டு கொடுக்கணும், இல்லை அவ விட்டு கொடுக்கணும். நான் ரெண்டு பேருக்கும் நடுவில் வரேன், எப்படி சண்டை போடுறீங்கன்னு பார்க்குறேன். அத்தை, பேசாம ரெண்டு பேருக்கும் பாதி பாதியா எல்லா வேலையும் பிரித்து கொடுத்துருங்க, அதுதான் சரி வரும். ஃப்ரெண்டு பொண்ணு ஃப்ரெண்டு பொண்ணுன்னு சேகரோட வாழ்க்கையை தான் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அத்தை. ஹ அம்மாடி, சண்டை உனக்கும் சுஷ்மிதாக்கும், எனக்கும் சுஷ்மிதாக்கும் இல்லை, உங்கள் மாமனாருக்கும் சுஷ்மிதாக்கும் கிடையாது. உன் பக்கம் பார்த்தா அவ கெட்டவளா தெரியுறா, எங்களுக்கு பார்த்தா அவ நல்ல மருமகளா தான் இருக்கா, எல்லா வேலையும் எங்களுக்கு செஞ்சு தரா. அதை விட எப்படிம்மா நாங்கள் ஒரு நல்ல மருமகளை பார்க்க முடியும்? உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனைனா நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும், நாங்கள் என்ன பண்ணுவோம்? நீயும் கொஞ்சம் யோசி, சண்டை போடாமல் ஒத்துமையாக இருக்கிறத பாருங்க. என்னதான் மஞ்சுளா அம்மா எடுத்து சொன்னாலும் ஆனால் ரம்யா கேட்குற மாதிரியே தெரியல. அவ ரூமுக்கு போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு சுஷ்மிதா அங்கே வந்தா.
என்னங்க அத்தா, ரொம்ப சோகமாக இருக்கீங்களே, உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? நான் வேணா உங்களுக்கு ஏதாவது டீ போட்டு கொடுக்கட்டுமா, இல்லை ஹாஸ்பிட்டல் எதுக்காவது கூட்டிகிட்டு போகட்டுமா அத்தை? ஏன் சோகமாக இருக்கீங்க? அம்மாடி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் உடம்பு எல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா உங்களாலே எல்லாம் வந்துடும் போல இருக்கு. என் ரெண்டு மருமகளுங்க நீங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா வீடு எப்படி சந்தோஷமா இருக்கும், ஒத்துமையா இருக்கும்? அதை நினைச்சுதான் கவலையா இருக்கு. எப்பதான் நீங்க சண்டை போடுறத நிப்பாட்ட போறீங்களோ தெரியல. அத்தை, என்னவோ நான் சண்டை போடுற மாதிரி சொல்றீங்க. அவர் பாட்டுக்கு அவர் வேலை பாட்டுக்கு என் கணவர் போயிடுறாரு, ஷாப்புக்கு போறாரு. இவங்க என்னடானா அது அவங்க பெரிய மருமக ரம்யா, அவங்க தான் என்ன வேணும்ட்டே வம்பு கிழக்கிறாங்க. அவங்க அப்படி இருக்கும்போது நான் என்ன அத்தை பண்ண முடியும்? அவங்கள திட்டாம என்ன சொல்றீங்க? நான் ஒழுங்காக தானே இருக்கேன். காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் நானும் முடிச்சிடுறேன். இதுக்கு மேலே ஒரு மனுஷி எப்படி உழைக்க முடியும்? அவங்கள சொல்லுங்க, எது சொல்றதா இருந்தாலும் என்ன சொல்லாதீங்க அத்தை. என் கணவருக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணுறேன். கரெக்டாக என் டியூட்டியில் இருக்கேன். அப்புறம் எதுக்கு அவங்க சண்டை போடுறாங்க? ஆ சரி சரி சுஷ்மிதா, நீ பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிடாத. நான் பெரிய மருமக கிட்டேயும் பேசுகிறேன், என் பையனுங்க கிட்டையும் பேசுகிறேன். நீ போய் வேலையை பாரு, மற்ற பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சுஷ்மிதா ரூம்குள்ளே போயிட்டா. ரம்யாவும் அவ கணவர் ஸ்ரீனுவும் அவங்க குழந்தைங்களுக்காக தங்க ஊஞ்சலை வாங்கிட்டு வந்து பரிசாக கொடுத்தாங்க. நிதின், இங்க வா, அப்பாவும் நானும் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பாரு. ரொம்ப நாளாக நீ தங்க ஊஞ்சல் கேட்டுட்டு இருந்தல, உனக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். சீக்கிரம் வா, வெளியே வந்து பாரு எப்படி இருக்குன்னு. அப்போ நிதினோட சேர்த்து பண்டி கூட கிடுகிடுகிடுன்னு அதை பார்க்கறதுக்கு வந்தான். ஐ, ரொம்ப நல்லா இருக்கு இந்த தங்க ஊஞ்சல், ரொம்ப சூப்பர். பெரியம்மா, நானும் இதுல விளையாடட்டுமா? இங்க பாரு பண்டி, உனக்கு தங்க ஊஞ்சல்ல ஆடணும்னு இருந்ததுன்னா உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு, உங்க அம்மாவை வாங்கி தர சொல்லு. இதுல நிதின் மட்டும்தான் விளையாடணும் அப்படின்னு ரம்யா பண்டி கிட்ட சொன்னதும் பண்டி நிதின் விளையாடுறத பார்த்து ஏங்கிக்கிட்டு பாவமா ஒரு ஓரத்துல உட்காந்து சோகமா இருந்தான். அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்த சுஷ்மிதா அங்க வந்தாங்க. அவங்க, என்னடா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க, நிறைய ஹோம்ஒர்க் இருக்குல்ல, அதெல்லாம் போய் முடிக்கிற வழியை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அம்மா, அது இல்லைம்மா, அந்த ஊஞ்சல் பார்க்க அழகா இருக்குன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் இப்போ போய் முடிச்சிடுறேன் அப்படின்னு பண்டி ஏங்குறத பார்த்து சுஷ்மிதா அங்கே ரூம்ல உட்காந்து குழந்தை ஏங்குறானேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்கிட்ட மட்டும் காசு இருந்துச்சுன்னா பண்டி ஆசைப்படுற எல்லாத்தையும் நான் கூட வாங்குவேன். பாவம் வண்டி அந்த தங்க ஊஞ்சலை பார்த்து எப்படியெல்லாம் ஏங்குறா. என் குழந்தைக்கு என்னால் எதுவும் வாங்கி கொடுக்க முடியலையே, என்ன நிலைமை இது?
அப்படின்னு சுஷ்மிதா ரொம்ப கவலையோட உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது சேகர் அங்க வந்தாரு.
என்ன சுஷ்மிதா, என்ன ஒரே அழறா மாதிரி இருக்க? அம்மா பண்டி கூட இன்னைக்கு அடம் பிடிக்காம படிக்கிறானே, என்ன நடந்தது? ஏன் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க?
அப்பா அப்பா, நிதின் அண்ணாக்கு பெரியம்மாவும் பெரியப்பாவும் தங்க ஊஞ்சல் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நான் அதில் கொஞ்ச நேரம் விளையாடட்டுமான்னு பெரியம்மா கிட்ட கேட்டதுக்கு, போய் உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேளு, உங்கள் அம்மா அப்பாவை வாங்கி தர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அம்மா அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க.
என்ன இதுதான் பிரச்சனையா? ஏன் சுஷ்மிதா இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? நான் தான் இருக்கேன்ல. என்ன இப்ப நம்ம குழந்தைக்கு ஊஞ்சல் வேணும் அதானே? நான் உடனே போய் அவன் ஆசைப்பட்ட மாதிரி ஊஞ்சலை ரெடி பண்ணிட்டு வரேன்.
சேகர் அப்படி சொல்லிட்டு வெளியே போய் ஒரு நல்ல மரக்கட்டையில அவரே சொந்தமா ஒரு ஊஞ்சலை ரெடி பண்ணி அதை எடுத்துட்டு வந்து சுஷ்மிதா கிட்டயும் பண்டி கிட்டயும் காமிச்சாரு.
ஏன் பண்டி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அப்பா ஒரு சூப்பரான ஊஞ்சல் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். உடனே கட்டித்தர, சந்தோஷமா விளையாடு. இதுதான் ரொம்ப நல்ல ஊஞ்சல் தெரியுமா, நல்லா இருக்கும்.
ஐ அப்பா தேங்க்யூப்பா. ஐ இப்போ அப்பா எனக்கு கூட ஊஞ்சல் வாங்கி கொடுத்துட்டாரு. இதுதான் இருக்கிறதுலே அப்பா சொன்ன மாதிரி சூப்பரான ஊஞ்சல். அப்பா அப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கூட இந்த ஊஞ்சலை நான் காட்டுறேன். ஜாலியாக நாங்கள் இதில் விளையாடுறோம். ஆ, நிதின் அண்ணா கிட்டேயும் சொல்லணும் இப்போ என்கிட்டயும் ஊஞ்சல் இருக்குன்னு. நிதின் கிட்டலாம் சொல்ல தேவையில்லம்மா, நீ இங்கே இரு. அந்த சமயம் ரம்யா அங்கே வந்தா. அப்பாவை, ஹா, இதெல்லாம் மரத்தில் செஞ்ச ஊஞ்சல் தானே? எங்கள் அப்பா நிறைய காசே கொடுத்தாரு. அதில் நாங்கள் எங்கள் பையனுக்கு தங்க ஊஞ்சலை வாங்கி கொடுத்துருக்கோம். உங்களாலலாம் இதெல்லாம் முடியாதுல்ல? அக்கா, உங்களுக்கு வேணா உங்கள் அப்பா காசு கொடுக்குறாரு, அதில் எல்லாம் வாங்கி போடுறோன்னு சொல்கிறதுல பெருமையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க. இனிமேல் அதை இந்த வீட்டு பேரை இழுத்து அதை பற்றி சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், நீ பெருசாக சொல்ல வந்துட்டா, நான் வேற இந்த வீட்டு பேரை சொல்லணுமா? கரெக்டாக தானே சொல்லிட்டு இருக்கேன், இதானே நம்ம வீடு. ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும் உங்கள் சண்டையை? முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க போங்க அப்படின்னு மாமியார் சொன்னதுக்கு அப்புறமா சுஷ்மிதாவும் ரம்யாவும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மாமியார் இவங்க ரெண்டு பேரையும் நினச்சி சோஃபாவில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வயசாயிடுச்சு, ரெண்டு பையனுங்களுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். மருமகங்க ரெண்டு பேர் இருக்காளுங்க வீட்டிலன்னுட்டு ஹாயா நம்ம பாட்டுக்கு கோவில் குளம்னு சுத்தலான்னு பார்த்தா இவளுங்க பஞ்சாயத்தே பெருசா இருக்கு. ஒரு நாளாவது சண்டை போடாம இருக்கிறாளுங்களா? ஒருத்திக்கு ஒருத்தி ஆக மாட்டேங்குது. நான் குடும்பம், என்னோட பேர பசங்க, மருமகளுங்க, மகனுங்கன்னு இருக்கலான்னு பார்த்தா எங்க நிம்மதியா விடுறாளுங்க இவளுங்க. எந்நேரமும் சண்டை தான். சந்தோஷமா ஒத்துமையா என்னைக்காவது இருக்காங்களா ரெண்டு பேரும்? எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் குறை அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா எல்லாரையும் வெளியே வர சொன்னாங்க மஞ்சுளா அம்மா.
என்னங்க அத்தை, எல்லாரையும் ஒரே நேரத்தில் கூப்பிட்ருக்கீங்க? எல்லாரையும் நான் கூப்பிட்ருக்கேன்னா ஏதோ முக்கியமான விஷயம் பேசதான் கூப்பிட்ருக்கேன்றது புரிஞ்சுதா புரியலையா அவங்களுக்குலாம்? நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற, நானே சொல்கிறேன் அதை. ஆ சரிங்க அத்தை, அப்போ என்னென்னு சொல்லுங்க. இங்கே பாருமா ரம்யா, காலையில் எந்திரிச்சு உனக்கு வேலை பார்க்குறது தானே கஷ்டமாக இருக்குது. காலையில் சுஷ்மிதா எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் மத்தியானம் ஷெடியூல்லேருந்து ராத்திரி ஷெடியூல் வரைக்கும் ரம்யா பார்க்கணும். ஒருத்தர் துணி துவைச்சா ஒருத்தர் பாத்திரம் விளக்கணும். ஒரு நாளைக்கு வீடை பெருக்கினா அடுத்த நாளைக்கு இன்னொன்று ஒருத்தர் வீடை பெருக்கணும். இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் தான் டைம் டேபிள் போட்டு வேலை பார்த்துக்கணும். சுஷ்மிதா காலையிலேருந்து லஞ்ச் வரைக்கும் எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும். லஞ்சுக்கு அப்புறம் ராத்திரி சமைக்கிற எல்லா வேலையும் ரம்யா பார்த்துப்பா. இப்படி தான் ரெண்டு மருமகளும் மாற்றி மாற்றி எல்லா வேலையும் பார்த்துக்க போகிறீங்க. டேய் பையனுங்களா, நீங்களும் கேளுங்க. ரெண்டு பேரும் வேலை பார்க்குறீங்களே, காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் பெரியவன் வேலை பார்ப்பான். மத்தியானம் மூணு மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் சின்னவன் வேலை பார்ப்பான். ரெண்டு பேரும் ஷாப்பில் கிடைக்கிற லாபத்தை கொண்டு வந்து வருமானத்தை கொண்டு வந்து என்கிட்ட தான் கொடுக்கணும். நான் தான் வீட்டு செலவுக்கு எவ்வளோ தருவேன், என்னெல்லாம் பண்ணுவேன்றதை முடிவெடுப்பேன். புரிஞ்சுதா? அத்தை, கடை ஆரம்பிக்கும் போது நான் தான் எங்கள் வீட்டிலேருந்து நிறைய பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். சுஷ்மிதா என்ன ஏதாவது காசு கொடுத்தால என்ன லாபம்லாம் அவளுக்கு எனக்குன்னு சரி பாதியெல்லாம் நீங்கள் பிரிக்கக்கூடாது அத்தை. எல்லாம் எனக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். சேகர் கிட்ட அந்த நேரத்தில் காசு கூட இல்லை. நாங்கள் தான் எல்லாத்துலேயுமே அதிகமாக பண்ணியிருக்கோம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆ, லாபத்தை பாதி பாதியெல்லாம் பிரிக்கக்கூடாது. எங்களுக்கு அதிகம், அவங்களுக்கு கம்மி. என்ன ரம்யா நீனு இப்படி நீங்கள் வேற நாங்கள் வேறன்னு பிரித்து பேசிக்கிட்டு இருக்க? சேகர் எந்த அளவுக்கு உழைக்கிறான்றது உனக்கு தெரியும்ல. பெரியவன் சேகர் அளவுக்கு கூட உழைக்கிறதில்ல. காசு நீங்கள் போட்டீங்க, இது போட்டீங்க, என்ன பேச்சுது? ஒரே குடும்பத்தில் தானே எல்லாரும் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த பாகுபாடெல்லாம்? எல்லாரும் ஒத்துமையாக ஒன்றா இருங்க. சம்பாதிக்கிறது எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றா தான் சேரும். அதிகம் கம்மின்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது. கூட்டு குடும்பம்னா இதான், ஒத்துமையாக இருக்கிறது தான் வாழ்க்கை. அதை புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும். ஸ்ரீனுவை படிக்க வச்ச அளவுக்குலாம் சேகரை நாங்கள் படிக்க வைக்கல. அவன் சின்னதுலேருந்தே இந்த தொழிலை பண்ணி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வருமானத்தெல்லாம் உண்டாக்கி கொடுத்துருக்கான். அவன் கஷ்டப்படும் போது வீட்டு செலவுக்கு அவன் கொடுத்த காசெல்லாம் எங்கே போச்சு? ஆ, இப்படி என்ன பாகுபாடு பேசிக்கிட்டு இருக்கமா நீனு? ரெண்டு பேரும் எனக்கு சமந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிற காசு வீட்டோட மொத்த செலவுக்கும் தான். இவனுக்கு அதிகம் கம்மியெல்லாம் என்னால் பேச முடியாது. அப்படி பார்த்தா சேகருக்கு தான் அதிக காசு வரணும். அவன் தான் மாடு மாதிரி உழைக்கிறான். அதோட சேர்த்து இனிமேல் ரெண்டு பேரும் ரெண்டு மருமகங்களும் சண்டையே போடக்கூடாது. நான் என்ன முடிவு பண்ணுறேனோ அதுதான் இந்த வீட்டில் சத்தம். என்னை மீறி இந்த வீட்டில் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு மஞ்சுளா அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னோன்னா அங்கே இருந்த ரெண்டு பையனுங்களும் மருமகளுங்களும் வேற எதுவும் சொல்ல முடியாது. அவங்க பேச்சையே கேட்டுட்டு கம்முன்னு அப்படியே இருந்தாங்க.